முழுக்க முழுக்க நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், நாடார் சமுதாய சங்கங்களும் நாடார் சங்க பேரவைகளும் அமைப்புகளும் தொடர்ச்சியாக தினமும் ஏதோ ஒரு நிகழ்வு எதிர்ப்பை காட்டி வருகிறார்கள். இப்பொழுது பார்த்தீங்கன்னா, அதாவது நமக்கு தெரிந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மெர்கண்டைல் வங்கி என்கிற பிரச்சனை வந்த பொழுது அன்று தமிழகத்தில் உள்ள நாடார்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்தோம். அதாவது இந்த நாடார் சமுதாயத்தால் உருவாக்கப்பட்ட வங்கி, நம்முடைய முற்பாட்டனால் உருவாக்கப்பட்ட வங்கி, இது இன்று எஸ்ஆர் நிறுவனமாக வாங்கி இது இன்று நம்மை விட்டு வடநாட்டுக்கு செல்ல போகிறது என்கின்ற ஒரு எண்ணத்தை தமிழகம் முழுவதும் ஒன்றல்ல என்றெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1000க்கு மேலான கூட்டங்களை போட்டு மக்களை அந்த உணர்வை ஏற்படுத்தி மக்களுக்கு அந்த இது நம்முடைய வங்கி நமக்கு வந்தே ஆக வேண்டும் என்ற நிலையை உருவாக்கிய காரணத்தினால்தான் சென்னையில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமானது, அதான் மிகப்பெரிய ஊர்வலமான வைத்தோம். அப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான் இருந்தது. அப்பொழுது ரிசர்வ் வங்கியை நோக்கி சென்ற பொழுது இது போன்ற கூட்டம் சென்னையில் வந்ததில்லை என்று சொல்லக்கூடிய அளவிலே தமிழகம் முழுவதும் இருந்த அன்று மக்கள் வந்தார்கள். வந்த காரணம் என்னவென்றால் அன்று அவர்களுடைய உணர்வை தூட்டினோம். இன்று மெர்கண்டைல் வங்கி எவ்வாறு உருவானது என்பதை விதைத்தோம். ஏனென்றால் அன்று, அதாவது 1918 நம்முடைய சமுதாய பெரியவர்கள் நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பாக அவர்கள் அங்கு ஒரு தீர்மானம் கொண்டு வருகிறார்கள். எவ்வாறு கொண்டு வருகிறார்கள் என்றால், நமக்கு அதாவது நாட்டுக்கோட்டை செட்டியார்களை பொறுத்தளவிலே இன்று அவர்கள் மிகப்பெரும் தொழிலதிபராக உருவாகியிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர்கள் என்று பார்த்தீங்கன்னா அவர்கள் இந்தியன் பேங்க் அவர்களால் உருவாக்கப்பட்டது, மதுரா பேங்க் அவர்களால் உருவாக்கப்பட்டது, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அவர்களால் உருவாக்கப்பட்டது, இன்று இது போன்ற மதுரா பேங்க் அவர்களால் உருவாக்கப்பட்டது. அதன் மூலமாக அவங்க சமுதாய மக்களுக்கு அவர்கள் தொழில் வளர்ச்சிக்காக மிகப்பெரிய ஒரு அவர்கள் தொழில் வளர்ச்சிக்காக கடன் கொடுத்த காரணத்தினால் மிகப்பெரிய தொழிலதிபர் ஆனார்கள் என்ற காரணத்தினாலே நம்முடைய முன்னோர்கள், அதாவது குறிப்பாக அப்பொழுது நாடார் மகாஜன சங்க பொதுச் செயலாளராக நம்முடைய அன்று WP Soundarapandianar இருக்கார்கள். இவர்களெல்லாம் எவ்வாறு என்றால் நம்முடைய சமுதாயத்திற்கு வங்கி வேண்டும் என்று நாடார் வங்கி என்று ஆரம்பிக்கப்பட்டது. நாடார் வங்கி ஆரம்பிக்கப்பட்டது ஒரு சமுதாயத்தின் பெயரால் வங்கி இருக்கக்கூடாது என்கின்ற காரணத்தினாலே தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி பேங்க் லிமிடெட் என்று ஆரம்பிக்கப்பட்டு அது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீர்களானால் அன்று எவ்வாறு வங்கி தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வீடாக சென்றார்கள். ஒவ்வொரு வீடாக சென்று அன்று 1 ரூபாய் 2 ரூபாய் 8 அணா 4 அணா வசூலித்து 21 லட்சம் ரூபாய் கூட ஆரம்பிக்கப்பட்ட வங்கி இன்று தனியார் மிகப்பெரிய வங்கியாக உருவானது. அதை கொள்ளை கொண்டு போகிறார்கள். அன்று நாலு அது மிகப்பெரிய நம்முடைய சமுதாயத்தினுடைய மாட்டிக்கொண்டது என்கிற காரணத்தினால் அவர்கள் அந்த பங்கு அவர்களுக்கு ஏற்பட்ட பிணக்கின் காரணமாக, அவர் விற்றத்தின் காரணமாக இந்த வங்கி வெளிநாடுக்கு, அதாவது அடுத்த மாவட்டத்துக்கு வடநாட்டுக்கு செல்லப்போகின்ற காரணத்தினால் அன்று சரி மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடைபெற்றது, மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மிகப்பெரிய ஊர்வலம் வைத்த காரணத்தினாலே அன்று அந்த வங்கியானது வடநாட்டுக்கு செல்லாமல் தடுக்கப்பட்டது ஒன்று. அதே போன்று பார்த்தீங்கன்னா தாமரைக்கனி அவர்களை செல்வி ஜெயலலிதா அவர்கள் நம் சமுதாயத்தின் பெயரை சொல்லி அவர்கள் அவரை வசைபாடினார் என்ற செய்தியானது தாமரைக்கனி மூலமாக தெரிந்த பொழுது தமிழகம் முழுவதும் அவர்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடைபெற்றது. ஏன் சென்னையில் வட சென்னையிலும் நடைபெற்றது. நடைபெற்ற பொழுது செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவர் வாழ்க்கையில் யாருக்கும் மன்னிப்பு என்பது கேட்டதே கிடையாது. அப்பேற்பட்டவர் நான் தவறாக பேசியிருந்தால், நான் நாடார் சமுதாயத்தை பேசவில்லை, பேசியிருந்தால் அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்ன அப்பொழுது தேர்தல் நடைபெற்றது. அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் எல்லாரும் அதாவது சத்யராஜ் அவர்கள் ஒரு முறை அதாவது நாடார் சமுதாயத்தை குறையாக கூறிவிட்டார் என்கிற காரணத்தினால் அதுக்கு அநேகமாக அது குமுதம் பத்திரிகை இருக்கும்னு நினைக்கிறேன். தவறாக பேசிவிட்டார் என்கிற காரணத்தினால் சத்யராஜன் வீடானது முற்றுகையிடப்பட்டது. சத்யராஜன் வீடு அடித்து நொறுக்கப்பட்டது. அப்பொழுது நான் ஹரித்வாரில் இருக்கிறேன், எனக்கு ஃபோன் பண்ணி அவர் மன்னிப்பு கேட்டார் என்ற காரணத்தில் அன்று அது அந்த அன்று அவரை நாம் மன்னித்து விட்டோம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீர்களானால் கருணாஸ் அவர்கள் நம்மளை தப்பாக பேசிவிட்டார்கள், அவரோட வீடானது முற்றுகையிடப்பட்டது என்பது நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். ஏன் இது போன்ற அது மட்டுமல்ல, குமுதம் பத்திரிகையானது தமிழகத்தை சொல்ல காமராஜரை பற்றி சொல்லும் பொழுது நம்முடைய இந்தியாவில் யார் சிறந்த தலைவர் என்று சொல்லும் பொழுது யார் யாரை சொல்லி காமராஜரை பற்றி சொல்லவில்லை காரணத்தினாலே குமுதம் பத்திரிகை அந்த அடித்து நொறுக்கப்பட்டது என்பது வரலாறு. அதோடு அவர்கள் யாரும் காமராஜரை பற்றி பேசுவதை மறந்து விட்டார்கள், மன்னித்து அதோடு விட்டு விட்டார்கள். இன்றைய நிலையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா முதலில் இப்பொழுது அதாவது நம்முடைய எச் ராஜா அவர்கள் பேசினார்கள். அதற்காக வள்ளுவர் கோட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் வைத்தோம். அவர்கள் உருவபொம்மையானது கொளுத்தப்பட்டது. அது மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெற்றது. ஏன் அதற்கு அடுத்தபடியாக தமிழ் நாடார்கள் வந்தேரிகள் என்றார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் நாடார்களுக்கு அடிமை சேவகம் செய்வதற்காக வந்த வந்தேரிகள் என்றார். அதற்காக தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்பொழுது கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் அவர் ராஜு என்பவர், அவர் ஆந்திராவை, அவரை நேரில் சென்று ஏன் பத்மநாப சென்னோடு வந்தார்கள். அதே போன்று நம்முடைய இவர் வேற யாரு நம்ம கூட நல்ல பாலிடெக்னிக் தங்கமுத்து அவர்கள் வந்து சந்திரஜேவல் வரவில்லை. இவர்களெல்லாம் நாங்கள் நேரில் சந்தித்து சென்று அன்று அந்தேரிகள் என்ற வார்த்தையானது நீக்கப்பட்டது என்பதை நீங்கள் எல்லோரும் அறிந்தவன். இது போன்ற ஒவ்வொரு காலகட்டத்திலும் பார்த்தீர்களானால் ஒவ்வொரு நிகழ்வு வந்து கொண்டிருக்கிறார். அதற்கடுத்தபடியாக அதாவது பாரதி அவர்கள் ஆலந்தூர் பாரதி பேசிய பொழுது மன்னிப்பு கேட்டார் என்று சொன்னார்கள். அதில் தெரிய இருந்தாலும் அதற்கு பிறகுதான் நேரு அவர்கள் பேசினார்கள், இயேசு வைத்தார், அது வைத்தார். இது இன்னும் அது எக்ஸ்பிளைன் எல்லாருக்கும் தெரிந்த கதை என்கிறார். அன்று முற்றுப்புள்ளி. இன்றைய பொறுத்தளவிலே இன்று நாம் எதிர்பார்த்த தமிழகம் முழுவதும் எதிர்ப்பு வருகிறது. தமிழகம் முழுவதும் நம்முடைய சமுதாய மக்கள் ஆர்ப்பாட்டம் வைக்கிறார்கள், போராட்டம் வைக்கிறார்கள், போஸ்டர் அடித்து ஒட்டுகிறார்கள். மன்னிப்பாவது கேட்போம் என்று பார்க்கும் பொழுது மன்னிப்பும் கேட்கவில்லை, அதுக்காக வருத்தம் தெரிவிக்கவில்லை என்று சொல்லும் பொழுது இது நிச்சயமாக இவருடைய பின்பலத்தை பொறுத்தளவில் நிச்சயமாக இவ்வளவு இருந்த ஒரு FIR கூட போடவில்லை, அவருக்கு அரெஸ்ட் பண்ணவில்லை என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக ஆளுங்கட்சியினுடைய துணை, ஆளுங்கட்சியின் பாதுகாப்பு அவருக்கு இருக்கின்ற ஒரே காரணத்தினால் இந்த அளவுக்கு தைரியமாக இருக்கிறார் என்பது எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஆகையால் இதை பொறுத்தளவில் முன் வந்த சொன்னார்கள், நாம் வெட்டலாம் குத்தலாம் என்று. அதெல்லாம் வெட்டலாம் குத்தலாம் பேச்சுக்கு மேடைக்கு அழகாக இருக்கும், கைத்தட்டுவாங்க. அதை நடவாது என்பது நாம் அறிவோம், முடியாது என்பது அறிவோம், முடியும் என்பது இல்லை, செய்பவர் செய்வாராக அதுவும் இருக்கு. அது அந்த பேச்சுக்கு நான் போகவில்லை. ஆனால் இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதை விட இது நன்றாக நீங்கள் பார்த்தீர்கள்னால் நாடார் சமுதாயத்தையோ இல்லை காமராஜ் இழிவுபடுத்தப்படுவது தமிழகம் முழுவதும் மக்கள் கொந்தளிக்கிறார்கள். அதில் எந்த விதமான ஐயப்பாடும் நாடார் சமுதாயத்தை அவர்கள் உறங்கி கிடந்தாலும், அரசியலில் ஆர்வம் இல்லாது இருந்தாலும், இல்லைன்னு அவர்களை போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை விரும்பாது இருந்தாலும், இது போன்ற ஒரு நிகழ்வு என்றால் நிச்சயமாக நம்முடைய சங்கங்கள், நம்முடைய உறவின் முறைகள், இல்லை என்றால் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் ஒவ்வொரு பகுதியிலும் தன்னுடைய எதிர்ப்பை காட்டுகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது உண்மையிலே சந்தோஷமாக இருக்கிறது. ஏனென்றால் இன்று அவர்கள் அதை மறக்கவில்லை, அவரை மறக்கவில்லை, மறக்க மாட்டார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். நாடார் சமுதாயத்தை தொட்டால் நிச்சயமா யாராக இருந்தால் நாம் பேசாமல் இருக்க மாட்டோம், எதிர்ப்பை காட்டும் என்பதற்காக எந்த வித ஒரு ஐயப்பாடும் இல்லை. இன்று தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா எனக்கு கமிஷன் ஆஃபீஸருக்கு இன்னும் பெட்டிஷன் கொடுக்கப்பட்டது. பெருந்தலைவர் மக்கள் கட்சி காரணமாக இதுவரை கிட்டத்தட்ட 20 மாவட்டத்திற்கு மேலாக அங்கே கலெக்டரை சந்தித்து நாம் அங்கே கொடுத்திருக்கிறோம், போலீஸில் கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் செய்தும் இதுவரை எந்த விதமான ஒரு நடவடிக்கை இல்லை என்கிற காரணத்தினாலே வருகிற 22ஆம் தேதி, அதாவது 20 22ஆம் தேதியை பொறுத்தளவிலே ராஜரத்னம் ஸ்டேடியத்திலே அனைத்து கட்சி தலைவரை வரைக்கிறோம். அதாவது அனைத்து கட்சி ஆளுங்கட்சியை தவிர அத்தனை கட்சி தலைவர்கள் நாம் அழைக்கிறோம். அழைப்பவர்கள் வந்து அவர்கள் அழைத்து அவர்கள் அத்தனை பேரையும் நாம் பேச வைக்கிறோம். நமக்கு ஆதரவாக இல்லை, நம்முடைய காமராஜர் குணத்தை பேசுவதற்காக இருக்கும் பேசி, அதே போன்று இன்று இவர் அவர் என்றில்லை, தமிழகம் முழுவதற்கு அத்தனை நாடார் சங்கங்களையும் நாடார் உறவின் முறைகளையும் நாடார் பேரமைக்களையும் நாம் அன்று கூப்பிடுகிறோம். கூப்பிட்டு அங்கு நிச்சயமாக அவர்கள் உருவ பொம்மையும் எரிக்கப்படும் என்று சொல்லிக்கொள்கிறேன். இதையெல்லாம் எதுக்காக என்றால், இது போன்று எதிர்ப்பு வரும் பொழுது அரசாங்கத்தை பொறுத்த தேர்தல் வருகிறது. தேர்தல் வரும் பொழுதுதான் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை நிச்சயமாக நிறைய ஒரு, அதாவது ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு விதமான அறிவிப்புகள் வரும் என்று பாருங்கள். அதாவது என்று, அதாவது நம்முடைய தீரன் சின்னமலை கூட இருந்தவர் யார் என்றால் குணாள நாடார். அதே மாதிரி ஒரு சேவை ஒருவர், இவருக்கு முன்பு வா புல்லான் என்கிறவர் அருந்ததியர், அவருக்கு திறந்திருக்கிறார்கள். அவருக்கு நினைவு மண்டபமும் சிலையும். நாம் பல ஆண்டுகளாக கேட்டு வரும் குணாள நாடாருக்கு நீங்கள் அமைக்க வேண்டும் என்று இதுவரை வாயை திறக்கவில்லை. ஏன் அனந்தபத்ம நாடார் என்கிற வீராதி வீரர் என்று தெரியும். ஆனால் அதாவது அன்று அதாவது வெள்ளைக்காரர்களை ஓட ஓட டச்சு படையை அந்த தளபதியை அவர் கைது செய்தவர். அப்பேற்பட்டவருக்கு நினைவு மண்டபம் இருந்தது, நினைவு வைத்திருந்தார். அன்று அந்த அனந்தபத்மநாப நாடாருக்கு அன்னையும் வைத்திருந்தார் அன்றைய அரசர் மார்த்தாண்டவர்மா. ஆனால் பின்பு வந்த பிள்ளைமார்கள் வேளாளர்களும் நாயர்கள் அதை அழித்து விட்டார்கள். அதற்காக ஒன்று கேட்கிறோம், இன்று வாயை திறக்கவில்லை. இது போன்ற சமுதாயத்தை பொறுத்தவரை நிறைய கோரிக்கைகள் இருக்கின்றன. பலவற்றை வருத்தி அவைகள்லாம் வலியுறுத்தி நாம் அன்று உண்ணாவிரத போராட்டம் வந்து காலை இந்த மாலை எவ்வாறு எதிர்பார்க்கிறோம் என்றால், இங்கு பேசியவர்கள் எல்லாம் வந்தவர்களெல்லாம் நீங்கள் எவ்வாறு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றால், இங்கே பேசினோம் கலைந்தோம் இல்லை, ஒவ்வொருவரும் 100 பேராக நினைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் குறைந்தது ஒவ்வொரு வந்த ஒருவரும் நான் 20 பேரை கூட்டிக் கொண்டு வருகிறோம். ஒரு 5000 பேர் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நாம் உட்கார்ந்தோம் என்றால் நிச்சயமாக அரசு செவி சாய்க்கும், அரசு அவனை மீது FIR போடும், அரசு அவனை கைது செய்யும், இல்லை எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. என்னுடைய வேண்டுகோள் எல்லாம் அந்த உண்ணாவிரதம் யாருக்காக? எனக்காக இல்லை, பெருந்தலைவர் மக்கள் கட்சிக்காக இல்லை, காமராஜருக்காக, நம்ம சமுதாயத்துக்கு, நம்ம சமுதாயத்தின் நிலையை நிப்பாட்டுவதற்காக ஏற்படுத்தக்கூடிய அந்த உண்ணாவிரத்துக்கு நீங்கள் எல்லாரும் ஆதரவு தருகிறேன் என்று சொல்லிட்டு நான் வந்தேன் என்று அண்ணாச்சி அன்னைக்கு அவன் கடை திறக்கணும்னு சொன்னானாச்சு. அண்ணாச்சி நான் ஊருக்கு கொடைக்கு போயிட்டானாச்சு. ஏன்னா ஏற்கனவே ஆரம்பிச்சா தலைவர் நான் கொடைக்கு போகணுன்ட்டு, அதனால தான் அதை சொல்கிறேன் நான். இது போன்ற வார்த்தைகள்லாம் வேண்டாம். இது நம்முடைய பிரச்சனை, சமுதாய பிரச்சனை, காமராஜர் பிரச்சனை என்கிற காரணத்தினால் தயவு செய்து 5000 பேர் அமர்ந்தால் போதும். பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு 25,000 ரூபாய் இருந்து போயிருக்கும். அந்த கூட்டம் நமக்கு வெற்றியை பெற்று தரும் என்பது எந்த விதம் ஐயப்பாடும் இல்லை. ஆகையால் இதுபோல் மீண்டும் என்னோட அதாவது ஏற்கனவே ஒரு முடிவு வைத்திருக்கிறோம். நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை எம்எல்ஏக்களையும் நாம் சந்திக்க வேண்டும். சந்தித்து இந்த மேட்டரை அதாவது சட்டமன்றத்தில் பேச வைக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் அறிக்கை கொடுக்க வேண்டும் என்று இதையெல்லாம் ஒன்றாக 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 தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்ற முடிவில் இருக்கிறோம். இது பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் முடிவில்லை, ஒட்டுமொத்த நாடார்கள் முடிவு என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.